சுமார் 5-6 கிலோமீட்டர் இத்தாலி நாடு. இத்தாலி நாட்டின் பிழக்க இல்லாமல் இந்த நாட்டிற்கு ஓடோடி வந்தேன். வெற்றியின் அடித்தளமாகவும் வீரத்தின் இருப்பிடமாகவும் கொற்றவன் கொடியவன் என் தாய் திருநாட்டை யாராவது எதிர்த்தால் அவன் தலையை துண்டாக்கி இந்த நாட்டிற்கு ரத்த பரிகாரம் பூசுவேன். பார்க்கும் துடிக்கும் என் வாளுக்கு வேலை கொடுத்தால் இந்த வையகமே கதி கலங்கும். நிறை மாத கர்ப்பிணி கூட என் பெயர் கேட்டால் கருவிலே அப்படி இருக்க இந்த ஆனந்தபுரி நாட்டில் ஆனந்த வாழ மன்னனுக்கு படை தளபதியாக விஷக்கொடி
வாழ்க!
மக்களுக்காக மன்னன் இருக்க, மன்னனுக்காக நான் இருக்க, எனக்காக யாருங்க
எஜமா, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேசவே உதைப்படவே உதைப்படவே.
யாரு உதப்படுறதா?
ஓய், உங்க அம்மா தாலி அறுக்க ஒக்கால ஒக்கால போய் கூப்பிட்டு அடிக்கிறான் பாரியா.
யாருக்கு அம்மா தாலி? யாரு யார் கூப்பிட்டு
ஏய்
போடுவா?
ஏய் போய்
நீ வந்துட்ட, உன் மகள் எங்க?
டேய் பண்ணாடி,
ஒரே ஒரு தப்புல ஒரே ஒரு மாமரம், ஒரே ஒரு தப்புல ஒரே ஒரு மாமரம். அந்த ஒரே ஒரு மாமரத்துல ஒரே ஒரு மாம்பழம். அந்த ஒரே ஒரு மாமரத்துல ஒரே ஒரு மாம்பழம். மாம்பழம் எனக்கு கொட்டை உனக்கு, மாம்பழம் எனக்கு கொட்டை உனக்கு.
நான் பழைய யாருக்கு கொட்டா?
பழம் எனக்கு கொட்டை உனக்கு. அடிக்காத ஓவுதுடா.
ஏய், யாரு காய் கொடுத்தா?
காய் குஞ்சு விடுறா. ஐயா யாரா?
என்னடா என்னடா விடுறா?
ஏய்,
டேய் ஐயா யாரா?
யாரு
ஐயா யார் தெரியுமாடா?
யாரு?
ஐயா? யாரு
ஐயா யார் சீருவதிலே சிங்கக்குட்டி.
ஏய்
ஏய், சீருவதிலே சிங்கக்குட்டி,
சிங்க குட்டி.
ஏய்,
துள்ளுவதிலே புள்ளிமான்.
சபா சபா, சொல்ல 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 சொல்ல.
பஸ் ஸ்டாண்ட்ல பலாசல வைக்கிறார். சொல்ல சொல்ல பல்லா சொல்ல சொல்ல சொல்ல. நீ ஏய்
ஏய், பெருமை சொல்றா.
உடனே பாருங்க, சீருவதிலே சிங்கக்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி,
ஏய், சிங்க குட்டி, புலி குட்டி,
ஏய்,
துள்ளி ஓடுவதிலே புள்ளி மான்குட்டி,
சபா சபா.
மான் குட்டி,
பதுங்குவதிலே பூனைக்குட்டி,
ஏய்,
பூனை குட்டி,
தின்னுவதிலே என் மக பன்னிக்குட்டி.
பன்னி குட்டி.
ஏன் உக்காண்டா? பத்துல பாய் போடுறான். ஏதுடா?
ஏய் ஐயா யாரு?
ஏ, யாரு?
வீராதி வீரன், சூராதி சூரன், சூத்து காட்டி பேர.
ஏ ஏ,
சபை
ஏய்
ஏய்,
சரி உணவாய் அவனை சொல்லிங்க, நான் உன்னையே
எனக்கு யாரு ஓயா
என்ன சொன்னா உர்றா, எனக்கு சொன்னா உர்றா.
சொல்றேன்.
உர்றாடா.
அவனடா, அவன சொன்னடா.
டேய் எனக்கு முன்பதாக வர ஏடா காலதாமதம்.
ஏய்
எதுவா யாரு கேள்வி கேட்கணும்?
ஏய் வேலைக்காரனாய் நீ பதில் சொல்ல, நான் கேள்வி கேட்கணும்.
நான் பதில் சொல்லலாம். கேள்வி சொல்றேன்.
டேய் ஏண்டா லேட்டு?
ஏன்டா லேட்டுன்னு கேட்கிறேன். சும்மா மேல கை வைக்காத.
என்னடா
நான் 3 வயசுலயே கொலை பண்ணவன்.
ஐயோ ஐயோ எஜமா, 3 வயசுல கொலை பண்ணாங்க.
3 வயசுலயே கொலை பண்ணவன்.
எப்படிரா எப்படிரா
என்னடா சொல்ற?
எங்க அம்மாவுக்கு நாங்க ரத்த பொறுப்பு. எங்க அண்ணன் முன்னாடி வந்தா நான் பின்னாடி வந்தேன்.
எல்லாம் ஒரு வழி தானே வருவாங்க, எல்லாம் ஒரு வழி தான் வருவாங்க.
வருவாங்களா? நீ வாய் வந்திருப்ப, பல்ல கட்சிக்குன்னு அடிக்கிறான்.
பல்ல கட்டிங்க.
நாளைக்கு காலையில உனக்கு கை கால் வராம போக போதுடா.
எப்படியா
எப்படி எப்படி?
நீ வீட்டுக்கு தான் போற. எப்படி
எப்படியா?
ஏய், என் தங்கச்சி குத்துக்கிறா உனக்கு.
டேய்
என்ன அடிக்கிறவங்க அம்மா சிலுக்குடா. வர்றா பார்க்கலாம், வர்றா பார்க்கலாம்.
டேய் ஏண்டா என்ன சொல்ற?
என்ன அடிக்கிறவங்க அம்மா சிலுக்குடா அன்னைக்குல இருந்து.
சரி நான் உன்னை அடிக்கல, சொல்லு சொல்லு சொல்லு.
எங்க அண்ணன் முன்னாடி பண்ணா பாரு, எங்க அம்மானு போய் பாலை குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்துருவான். நான் பின்னாடி போவும், பாலே வராது.
வராது
நான் என்ன பண்ணுவேன், ஒரு குண்டால் தண்ணி எடுத்துப்பேன். நேரா போய் எங்க அம்மானு போய் தண்ணி அடிச்சு சிப்பு பால் வராது.
இங்கே தண்ணி அடிக்குது, அம்மா வேண்டாம் அடிக்கணும்.
எங்க அம்மா வந்தா பாலே வராது.
சொல்லு.
அதான் மொத்த பாலை எங்க அண்ணன் குடிச்சு போறானே.
அதனால
எங்க அண்ணன் ரோட்ல நடந்து போவான், அதை போறான் போறா பண்ணி குட்டி ஆட்டுவாங்க.
ஐயா மாதிரி
யாரா யார்
ஐயா பண்ணி குட்டியாப்பா.
இல்ல கண்ணு மாக்கிறேன்.
போனடா.
அவன் தான் மொத்த பாலை குடிச்சு கொய் கொய் பண்ணி ஆட்டுக்கிறான். அப்படி ஒண்ணு மாதிரியா சொல்றேன்.
என்ன மாதிரியா? டேய்
உதாரணத்துக்கு நான் ரோட்ல நடந்து போவேன், அதான் போறான் போறா பாலுக்கு செத்து ஒண்ணுவாங்க.
பாலுக்கு செத்தவன் ஏன்னா உங்க அண்ணன் மொத்த பாலு குடிச்சிடறான்.
அவன் தான் மொத்த பால் குடிச்சு போறானு. எல்லாம் என்ன சேமியா பண்றாங்க.
உப்புமா பல்லியா?
கலர் துணு போடுவேன் பண்றாங்க. எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு, ஆத்திரமாய் போச்சு. நேரா போன பால் டாயில் கடைக்கு பால் டாயில் வாங்கினேன்.
பால் டாய் கடை போன வாங்கின
பால் டாயில் வாங்கி கையில ஊற்றி நல்லா தடவிக்கணும்.
தடவிட்ட
எங்க அம்மா ஏரி வேலைக்கு போயிட்டு வீட்டு வந்து தூங்கி இருந்தாங்க பாரு. நேரா போய் எங்க அம்மாவை தடவிட்டு வந்துட்டேன்.
ஏடாங்கிறாங்க உங்க அம்மா
எங்க அம்மா வந்தா
கை பாவடா அப்படி போனோம்.
தடவிட்டு போய் பால் முதல்ல பால் குடிக்க போவாங்க.
கொண்ட போவா, பாலை குடிப்பா, அடுத்தது இருப்பா, மொத்த பாலை உனக்கு தாண்டா.
அண்ணன் போவான். பால் டாயில் அங்கே சந்தேகம் வராது, சந்தேகம் வராதே எதிர்த்து பார்த்துக்கணும்.
ஆமா பத்துக்கின ஏன்னா சந்தேகம் வரானு.
ஏய் சந்தேகம் வரும்னு சொல்லிட்டு காலையிலேருந்து பாக்குறேன். எங்க வீட்டு முன்னாடி அப்படியே கும்பலு கும்பலு அச்சுன்னு அழுகுறாங்க.
என்ன ஆச்சு?
இந்த பக்கம் லேடிஸ், இந்த பக்கம் பொம்பளைங்க, மொத்தம் அச்சுக்குன்னு அச்சு.
டேய் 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 டேய், லேடிஸ்னா யாரு, பொம்பளைங்கனா யாரு?
லேடிஸ்னா யாரு?
யாரு?
லேடிஸ்னா வயசான ஆயாங்க.
ஆயாங்க.
பெண்கள்னா யாரு?
யாரு?
கன்னி பெண்கள்.
கன்னி பெண்கள்.
விளக்கத்தை கண்டுபிடிச்சவனே நான் தான்.
எங்கடாப்பா கண்டுபிடிச்சா?
ஏரிக்கரையில உட்காந்து கண்டுபிடிச்சாங்க.
ஏரி கரையில தான்.
அப்படியே அச்சுன்னு அச்சுன்னு அழுகுறாங்க. உங்க அம்மா எனக்கு குஷி கிளம்புது.
யாரு உன் மேல?
எனக்கு எனக்கு அண்ணன் செத்துட்டு இருப்பான்.
உனக்கு.
இனிமே மொத்த பால் நம்ம தான் சொல்லிட்டு தெம்பா இருக்கிறேன்.
தெம்பாக்குற.
இருந்தா அண்ணன் செத்துட்டு இருக்காங்க, சிச்சிங்க போக முடியுமா?
போக முடியாது.
எச்ச தொட்டு கண்ணில் வச்சுக்கிட்டு தேம்பி தேம்பி எங்க வீட்டாண்ட போறேன்.
தேம்பி தேம்பி எழுதிட்டு போற.
நேரா போறேன் எங்க வீட்டாண்டு. எங்க வீட்டாண்ட போயிட்டு கூட்டத்தை நீக்கிட்டு.
எங்க இது இங்கேயா கூட்டம்?
எங்க வீட்டாண்ட
தோகு படுறா கூட்டம்.
கூட்டத்தை நீக்கிட்டு பார்த்தமா எங்க அப்பா செத்துட்டு இருக்காரு.
அடடோ, என்னடா ஆச்சு?
ஏண்டா ஏண்டா செத்தாரு?
டேய்,
அன்னைக்கு ஷிஃப்ட் அவுத்து பழுகுது.
இது இது ஒரு கதைன்னு சொல்லிக்கிறேன்.
அவுத்து பழுகுது. நான் பால் சாய தடவணும் பாரு. அந்த நேரத்துல எங்க அப்பா போட்டுக்கிறான்.
அட பாவி, நான் என்ன போட?
நீ எப்ப பால் குடிக்க போவா? பால் சாய தடவணும்.
டேய், அப்படி இருக்கும்போது மன்னர் அழைத்ததாக உத்தரவு.
மன்னரை மன்னரை பார்க்கணும்.
புறப்பட போகலாம்.
மன்னாரே!
என்னடா பேசாத?
எதுனா டீ போட்டு கேள்வி.
டேய், மன்னரை வர இருக்கடா பாவி.
அதான் மன்னர் வருவை, பம்பு வச்சு வருவை.
மன்னர் மன்னவா, மாநில மன்னர் தன்னவா.
ஏய் ஏய் ஏய்
என்ன கழுத்து வர எடுக்கிறா? எடுக்கிறா. மன்னர் மன்னவா, மாநில போன்று தன்னவா, அந்நிய படைகளை துப்தம் செய்யும் உங்கள் விஷக்கொடியின் வணக்கங்கள் பல மன்னா. என்ன அழைத்த காரணம் அண்ணா?
வாழ்க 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 தளபதியாரே வாழ்க.
அண்ணா, என்ன அழைத்த காரணம்
என் மகன் அயல்நாடு சென்றானே ஆனந்தன் பட்டப்படிப்புக்காக படிப்பை முடித்து நாளை வருவதாக செய்தி வந்திருக்கிறது.
உண்மைதான்.
நம்ம அனந்தபுரி நாடே குதூகூலமாக வைக்க வேண்டும்.
அப்படியா?
மின் விளக்குகள் ஏற்பாடு செய்யுங்கள். மீண்டும் நாட்டிற்கலைக்கும் ஏற்பாடு செய்வது உன்னுடைய கடமை.
கண்டிப்பாக செய்து முடிக்கிறோம். ஏய் ஓயா, யார் ஓயா?
ஏய் ஏய்
யாரா ஓயா?
உன்னை எதுக்கு நான் ஓய் என்றேன்? ஓய் என்ன ஓய் என்ன?
ஓ
ஓஹோய் ஓஹோய்
ஐயா.
சரி விடுவாய்.
ஓஹோய்.
டேய், அப்படி இருக்கும்போது இளவரசர் வரார்.
ஏய், இளவரசர் வரார். வீதி எங்கு மாவியை தோரணங்கள். நான் ஏறி கட்டிக்கிட்டே போறேன். நீ ஏறி அவுத்துட்டு கொஞ்ச நேரம்.
அவுத்து ஒரு பையனா, அவுத்து ஒரு நானே.
கொஞ்சம் சர்வீஸ் பண்ணி வேண்டித்தான்.
இளவரசர் வராரு. மொத்த ஏற்பாடு எங்களுது. நீ போ, நாங்க பாத்துக்கிறோம்.
டேய், இளவரசர் வந்து அழைத்தவாங்க, எனக்கு அந்தபுரத்தில் வேலை அதிகமாக உள்ளது.
எப்பா.
அந்த புறம் மாறியா ஒண்டிவா போற.
ஏண்டா?
ஊசி வாங்க நான் வந்தா சுட்டு மாத்து பாப்பா.
டேய் டேய், ஷிஃப்ட் பார்த்துட்டு இருப்பாது.
அந்த புறத்துல
டேய், இளவரசர் வந்து அழைத்தவாங்க, நான் வரேன்.
நீ போ, நாங்க பாத்துக்கிறோம்.
நீங்க போங்க.